என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையோடு ஒன்று சேர்வேனா என்று இருக்கும் உனக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. இதை நான் சொன்னால் உன்னால் தாங்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. உன் மனதை முழுமையாக அறிந்தவன் நான் தான். உனது தூய்மையான எண்ணமும் துணிச்சலான செயல்களும் தான் என்னை உன்னிடம் வர வைத்தது. நீ என்னை தேடி வந்தாய் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் தான் உன்னை தேடி வந்தேன் தங்கமே. தனியாக யார் நின்றாலும் துணையாக வருபவன்தான் உன் அப்பன் முருகன். தனியாக தனித்து நீ இருக்கின்றாய். உன்னை தன் மானத்தோடு வாழ வைக்க வேண்டாமா? உன்னுடைய மதிப்பை நீ முதலில் அறிந்திடு. பிறகு இந்த உலகத்திற்கு நான் அறிமுகப்படுத்துகின்றேன். உன் துணையுடன் நீ சேர்ந்து வாழ்ந்து விடுவாய் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் ஒரு பக்கம் உன்னுடைய துணை வேறு விதமாக யோசித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருடைய நினைவு எல்லாம் வேறு விதமாக இருக்கின்றது. தீய பழக்கங்களுக்கு இப்பொழுது அடிமையாகி இருக்கின்றார். அதனால் அதிர்ச்சியாக உனக்கு இப்போது இருக்கின்றது. வேலை, குடும்ப பாரம், சுற்றியுள்ள மனிதர்கள் உனக்கு தரும் மிக பெரிய சங்கடங்கள், அதனால் ஏற்படும் பல அவமானங்கள், குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீ படும் பாடு, மனதிற்கு பிடிக்காமல் நீ செய்யும் வேலை, விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாமல் நீ படும் அவஸ்தை அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உன் மன பாரங்களையும் உன் குடும்ப பாரங்களையும் சுமக்கும் மன வேதனைகளையும் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக உள்ளது தங்கமே. ஆனால் கொஞ்சமாவது நீ உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். மகிழ்வான இடங்களுக்கு சென்று உன் மனதை அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டும். செய்வாயா தங்கமே? நிச்சயம் செய். உன் துணையோடு நான் சேர்த்து வைக்கின்றேன். உன் துணையின் இருக்கும் தீய பழக்கங்கள் அனைத்தையும் மாற்றி உன்னுடன் இயல்பாக இருக்குமாறு உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதே என்னுடைய கடமை. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளி நான் ஏற்றுவேன். இந்த தீபம் எப்போதும் அழியாதவாறு நான் உன்னை பாதுகாப்பேன். யாம் இருக்க பயமேன் உனக்கு.